அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். மாலை நேரம் என்பது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான நேரமாக கருதப்படுகிறது. சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பிக்கும் அந்த நேரத்தில் இயற்கை தானாகவே ஒரு புதிய அமைதிக்குள் செல்கிறது. பறவைகள் தங்களுடைய கூண்டுகளுக்கு திரும்பிச் செல்கின்றன. காற்று மெதுவாக சீராக வீசுகிறது. வானம் ஆரஞ்சு செம்மஞ்சள் நிறங்களில் மாறுகிறது. அந்த சூழலை பார்த்தாலே மனசுக்கு ஒரு அமைதியான உணர்வு ஏற்படுகிறது. இதுதான் மாலை நேரத்தின் தெய்வீக சக்தி. நம் முன்னோர்கள் சொல்லியிருப்பது, இந்த மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றுவது மிகப்பெரிய புண்ணியம். அந்த விளக்கின் ஒளி வெளிச்சம் மட்டுமல்ல, அது ஒரு தெய்வீக ஆற்றலின் குறியீடாகும். மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றினால் அந்த ஒளி வீட்டுக்குள் பரவி அங்கிருந்திருக்கும் தீய சக்திகளை விலக்கி நல்ல சக்திகளை வரவேற்கிறது. அதனால் தான் பழங்காலம் முதல் இன்று வரை ஒவ்வொரு வீட்டிலும் ஆலயங்களிலும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் வழக்கம் உள்ளது. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி சாமி முன்னால் நிமிடங்கள் சில பிரார்த்தனை செய்தால் அது நம்முடைய உள்ளம் முழுக்க நேர்மறையான ஆற்றலை பரப்புகிறது. மனதில் இருந்த கவலைகள், பதட்டங்கள், கோபம் எல்லாம் அந்த பிரார்த்தனையால் தணிவடைகிறது. விளக்கு ஒளி பரவுகிற இடத்திலே அமைதி நிலவுகிறது. குடும்பத்துக்குள் ஒற்றுமை அதிகரிக்கிறது. ஆரோக்கியமும் வளமும் சேருகிறது. அதோடு இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடு, பஜனை, மந்திர ஜபம் போன்றவை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் பகலும் இரவும் மாறும் அந்த இடைவேளையில் இயற்கையின் சக்திகள் அனைத்தும் சீராக இயங்கும் நேரம். அதனால் நம்ம சொல்வதெல்லாம், நம்ம செய்யும் ஜபங்கள் எல்லாம் மிக வேகமாக பலிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றினால் அந்த ஒளி வெறும் வெளிச்சம் மட்டுமல்ல, அது வீட்டுக்குள் பரவுகிற ஒரு சுத்தமான ஆன்மீக ஆற்றல். அந்த ஆற்றல் பரவும் போது வீட்டில் இருந்திருக்கும் அமைதியற்ற நிலைகள், எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள் எல்லாம் விலகிவிடுகின்றன. ஒளியின் சக்தி எப்போதுமே இருளை நீக்குவதுதான். அதுபோல ஆன்மீக ஒளி பரவும் போது நம் மனசுக்குள்ள இருக்கும் குழப்பங்களும் அச்சங்களும் கரைந்து போகிறது. பழைய சாஸ்திரங்களும் முன்னோர்களின் நம்பிக்கைகளும் சொல்லுவது, மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றும் வீட்டில் அமைதி, செழிப்பு, ஆரோக்கியம் எப்போதும் நிலைத்து நிற்கும் என்று. அந்த விளக்கின் ஒளியால் வீடு ஒரு புனித ஸ்தலமாய் மாறுகிறது. அந்த நேரத்தில் சாமி முன்னால் நின்று ஒரு துளி பிரார்த்தனை கூட சொல்லினால் அந்த ஒளி அந்த பிரார்த்தனையையும் வலுப்படுத்தி நமக்கே திரும்பத் தரும். முக்கியமா மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றினால் லட்சுமி தேவியின் அருள் அந்த வீட்டுக்குள் வரும் என்று சொல்லப்படுகிறது. லட்சுமி தேவியே செல்வ வளத்தின், சாந்தியின், குடும்ப ஒற்றுமையின் குறியீடு. அதனால்தான் பழைய பாட்டி தாத்தாக்கள் மாலை விளக்கு ஏற்றாத வீடு சிதைந்து போகும், மாலை விளக்கு ஏற்றும் வீடு செழிக்குமே என்று சொல்லுவார்கள். வீட்டின் வாசலில், பூஜை அறையில் அல்லது துளசி மடத்திலே விளக்கு ஏற்றினால் அந்த இடமே ஒரு ஆன்மீக ஒளி மையமாகிறது.
அந்த ஒளி வெளியில் பரவி வீட்டுக்குள்ளிருக்கும் அனைவருக்கும் நல்ல சக்தி ஊட்டுகிறது. இதனால் வீட்டுக்குள்ள சண்டை குறையும், மனக்கசப்பு குறையும், குடும்பம் முழுக்க சாந்தி நிலவும். அந்த விளக்கின் ஒளி லட்சுமியின் வருகையை குறிக்கிறது. அவள் வீட்டு வாசலில் நிற்கிறாள் என்ற நம்பிக்கை நம் முன்னோர்களுக்கு இருந்தது. அதனால் தான் அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றினால் செல்வம் வளரும், வியாபாரம் வளர்ச்சியடையும், பிள்ளைகள் முன்னேற்றம் பெறுவார்கள், குடும்பத்தில் சுக சாந்தி நிலவும் என்று உறுதியாக நம்பினார்கள். இந்த மாலை நேரத்தில் சாமி முன்னால் அமர்ந்து சில நிமிடங்களாவது பிரார்த்தனை செய்தால் அதனால் கிடைக்கும் பலன் அளவிட முடியாதது. நம்ம வாழ்க்கையில நாளெங்கும் நிறைய அழுத்தங்கள், கவலைகள், சண்டைகள், சோகங்கள் எல்லாம் நம்ம மனசுக்கு ஒரு சுமையாக இருக்கிறது. ஆனா அந்த நேரத்துல விளக்கு ஒளியில அமர்ந்து சாமி முன்னாடி மனசை முழுக்க ஒருமுகப்படுத்தி பிரார்த்தனை செய்தால் அந்த சுமைகள் அனைத்தும் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். மாலை நேர பிரார்த்தனை என்பது ஒருவித மனசுத்திகரிப்பு. பகலில் நாம் பெற்றுக்கொண்ட கோபம், ஏமாற்றம், மனக்குழப்பம் எதுவாக இருந்தாலும் அந்த சில நிமிடங்கள் பிரார்த்தனை செய்தால் உள்ளம் மென்மை அடைந்து போகும். அந்த ஒளியின் ஆற்றல் நம்முள்ளிருக்கும் இருளையும் கவலையையும் களைந்துவிடும். அதனால்தான் மாலை நேரம் சாந்தி நேரம் என்று பழையவர்கள் அழைத்தார்கள். குழந்தைகளுக்கு இந்த நேரம் மிக முக்கியம். maalai vilakku ஏற்றிய பிறகு சாமி முன்னால் அமர்ந்து ஒரு சுருக்கமான பிரார்த்தனை சொல்லச் செய்வது குழந்தைகளுக்கு நல்ல பழக்கம் மட்டுமல்ல, அது அவர்களின் படிப்பிலும் நினைவாற்றலிலும் முன்னேற்றத்தை தரும். மனசு சாந்தியாக இருக்கும் போது படித்ததை நினைவில் வைக்க எளிதாகும். அதனால்தான் முன்னோர்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றி பிள்ளைகளை படிக்க விடுங்கள் என்று வலியுறுத்தினர். அதேபோல் நிராணயதம் அதேபோல் பெரியவர்களுக்கும் இந்த மாலை நேர பிரார்த்தனை மிகப்பெரிய ஆசி தருகிறது. ஒரு நாள் முழுக்க உழைத்த உடம்புக்கு அது ஒரு ஓய்வாகவும், சோர்வடைந்த மனசுக்கு அது ஒரு சாந்தியாகவும் மாறுகிறது. சாமி முன்னால் அமர்ந்து, இறைவா, இன்னைக்கு நல்லா நடந்தது, நாளையும் நல்லபடி நடத்திடு என்று நன்றி சொல்லும் அந்த சிறிய நேரமே வாழ்க்கையை எளிதாக்கும் பெரிய ரகசியம். அந்த பிரார்த்தனை ஆரோக்கியத்தையும் தரும். மனசு அமைதியாக இருந்தால் உடம்பும் ஆரோக்கியமாகும். கவலை, கோபம், பதட்டம் எல்லாம் குறைந்தால் உடம்பு பல நோய்களிலிருந்து தானாகவே காப்பாற்றப்படுகிறது. அதனால் தான் மாலை நேரத்தில் பிரார்த்தனை செய்வது என்பது ஆன்மீக பலனுடன் சேர்த்து உடல் நல பலனையும் தரும். முடிவில் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி சாமி முன்னால் அமர்ந்து அந்த சில நிமிடங்களை இறைவனுக்காக ஒதுக்கினால் அது குடும்பத்துக்கே நல்லது. பிள்ளைகள் முன்னேற்றம் பெறுவார்கள், பெரியவர்களுக்கு சுகமும் சாந்தியும் கிடைக்கும், வீட்டு சூழலும் அமைதியால் நிரம்பும். ஆனா மாலை நேரத்துல நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கும் சில தடைகள் இருக்கு. அந்த நேரத்துல சில விஷயங்களை செய்தால் அது வீட்டின் வளத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், குடும்ப அமைதிக்கும் இடையூறு உண்டாகும் என்று நம்பப்பட்டது. அதனால தான் பழைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரை மாலை நேரம் புண்ணிய நேரம், அந்த நேரம் ஒழுங்கா கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க.
மாலை நேரத்துல வீடு அடிக்கக்கூடாது, தூசு போடக்கூடாது என்பதற்கு பின் நிறைய காரணங்கள் இருக்கு. முதலில் அந்த நேரம் தெய்வீக சக்தி வீட்டுக்குள் நுழையும் நேரம். அந்த சமயத்தில் தரையை அடித்து சுத்தம் செய்தால் அந்த புண்ணிய சக்தி விலகிவிடும் என்று நம்பிக்கை உண்டு. அதே போல வீட்டுக்குள்ள லட்சுமி தேவியின் அருள் வந்து குடியிருப்பதற்கு பதிலாக அவள் வெளியேறி விடுவார் என்று நம் முன்னோர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இதுக்கு பின்புலம் என்னவென்றால், அந்த நேரத்தில் சுத்தம் செய்வது வீட்டின் அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் குலைக்கும். சூரியன் மறையும் நேரம் என்பது இயற்கை தானாகவே அமைதிக்குள் செல்லும் தருணம். அப்போது தரையை அடிப்பது, சத்தம் செய்வது, தூசை எழுப்புவது எல்லாம் அந்த இயற்கையான அமைதியை குலைக்கும். அதனால்தான் அந்த நேரத்தில் தூசி துடைப்பது தவிர்க்கப்பட்டது. மேலும் நம் முன்னோர்கள் சொல்லியது, மாலை நேரத்தில் தரையை அடிக்கிறவர்கள் வீட்டின் வளத்தையே அடிக்கிறார்கள் என்பது போல். வீட்டு வளம் குறையும், செல்வம் குறையும், குடும்பத்தில் இருந்த சந்தோஷம் குறையும் என்று எச்சரிக்கையா சொன்னார்கள். இந்த நம்பிக்கை வெறும் மூட நம்பிக்கை அல்ல. அந்த நேரத்தில் அமைதியை பாதுகாக்கும் ஒரு நடைமுறையாகவே இது இருக்கிறது. அதனால்தான் மாலை நேரத்தில் சுத்தம் செய்வதை விட விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்யும் பழக்கம் முக்கியமாக கொண்டு வரப்பட்டது. அப்படி செய்தால் வீடு முழுக்க சுத்தமான ஆற்றல் பரவும், வளமும் செழிப்பும் அதிகரிக்கும். அதே போல நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிற முக்கியமான எச்சரிக்கை என்னவென்றால், மாலை நேரத்தில் யாரிடமாவது கடன் கேட்க கூடாது என்பதுதான். ஏனென்றால் அந்த நேரத்துல கடன் கேட்டால் அது ஒரு தீய சகுனமாக கருதப்பட்டது. அப்படி கேட்பதால் வாழ்க்கையில தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும், கடன் சுமை மெல்ல மெல்ல சேர்ந்து மனிதன் சுமந்து செல்ல முடியாத அளவுக்கு கூடும் என்று நம்பப்பட்டது. மாலை நேரம் என்பது வளம் நம்ம வீட்டுக்குள்ள வருகிற நேரம். அந்த நேரத்துல வெளியே சென்று யாரிடமாவது பணம் கேட்டால் அது அந்த வளத்தை வெளியேற்றுவது போலாகும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதே போல மாலை நேரத்துல சண்டை போடக்கூடாது, கோபம் காட்டக்கூடாது என்பதும் மிக முக்கியமான ஒன்று. சூரியன் மறையும் அந்த நேரம் என்பது இயற்கையே அமைதியாக மாறும் தருணம். பறவைகள் தங்கள் கூண்டுகளுக்குள் திரும்பும், காற்று மென்மையாவதாக வீசும், வானம் அழகான நேரத்தில் திளைக்கும். அந்த நேரத்தில் வீட்டுக்குள் சண்டை போடுவது, கோபம் காட்டுவது, ஒருவரை ஒருவர் காயப்படுத்துவது என்பது இயற்கையின் அந்த அமைதியையும் வீட்டின் ஆன்மீக சக்தியையும் குலைக்கும் செயலாக கருதப்படுகிறது. மாலை நேரத்தில் சண்டை போடினால் அந்த கோபத்தின் அதிர்வுகள் வீட்டுக்குள் பரவிவிடும். நல்ல சக்தி விலகி எதிர்மறையான சக்திகள் பிடிபடும். அது குடும்பத்துக்குள் அமைதியை குலைக்கும், அன்பை குறைக்கும், தேவையற்ற பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் உருவாகும். அந்த நேரம் சாந்தி தரும் நேரம்தான். ஆனா கோபம் காட்டினால் அந்த சாந்தி சக்தியே குலைந்துவிடும். நம் முன்னோர்கள் சொன்னது, மாலை நேரம் சண்டை போட்ட வீடு வளம் குறையும் வீடு என்று. அதனால்தான் அந்த நேரத்தில் அனைவரும் வீட்டுக்குள் அமர்ந்து சாமி முன்னால் சிறிய பிரார்த்தனை சொல்லிக்கொண்டு ஒன்றாக பேசிக்கொண்டு அமைதியான சூழ்நிலையை காக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். சூரியன் மறைந்த பிறகு புதிய உணவு சமைக்க கூடாது என்பதும் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கும் ஒரு பழமொழி.
இதன் பின்னணியை பார்ப்போமா என்றால் அது வெறும் மூட நம்பிக்கை மட்டுமில்லை. பழைய காலங்களில் மின்சாரம் இல்லாத சமயத்தில் சூரியன் மறைந்ததும் காட்சி மங்கிவிடும். அந்த இருளில் உணவு சமைக்கும் போது தூசி, பூச்சிகள் விழுந்துவிடும் அபாயம் உண்டு. அதனால் உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படும். இதை தவிர இரவு நேரத்தில் சமைக்கப்பட்ட உணவு உடனே சாப்பிடப்படாமல் வைக்கப்பட்டால் அது சீக்கிரம் கெட்டுப்போய் நோய்களை ஏற்படுத்தும் வாய்ப்பும் அதிகம். இந்த பழக்கத்தை சுகாதார காரணத்திற்காக முன்னோர்கள் கடைபிடிக்கச் செய்தார்கள். ஆனால் ஆன்மீக கோணத்தில் பார்க்கும்போது மாலை நேரம் என்பது விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யும் நேரம், சாமியை நினைக்கும் நேரம். அந்த நேரத்தில் அடுப்பை ஏற்றி சமைக்க ஆரம்பிப்பது அந்த புண்ணிய தருணத்துக்கு இடையூறாகும் என்று நம்பினார்கள். அதனால்தான் அந்த சூரியன் மறைந்த பிறகு புதிய உணவு சமைக்காதீர்கள் என்று எச்சரித்தார்கள். அதே போல மாலை நேரத்தில் குழந்தைகளை திட்டக்கூடாது என்பதற்கும் ஒரு ஆழமான அர்த்தம் உண்டு. மாலை நேரம் என்பது குழந்தைகள் விளையாடி கொண்டு வந்து சோர்வாகவும் களைப்பாகவும் இருக்கும் நேரம். அப்போ அவர்கள் மனசு மிகவும் நுணுக்கமான நிலையில இருக்கும். அந்த நேரத்துல திட்டினால் அவர்கள் மனதுல அச்சம், குற்ற உணர்வு, துக்கம் அதிகமாக பதிந்துவிடும். அந்த மன அழுத்தம் அவர்களின் வளர்ச்சிக்கும் நம்பிக்கைக்கும் தடையாக மாறும். பழமொழி சொல்வது, மாலை நேரத்தில் குழந்தையை திட்டினால் அந்த குழந்தையின் எதிர்காலத்தையே திட்டுகிறோம் போலாகும் என்று. அதனால்தான் பாட்டி தாத்தாக்கள் மாலை நேரம் பிள்ளைகளுக்கு அன்பை கொடுக்கும் நேரம், பிரார்த்தனை சொல்ல கற்றுக் கொடுக்கும் நேரம், கதைகள் சொல்லும் நேரம் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு குடும்பத்துக்குள் குழந்தைகள் சிரித்து மகிழ்ந்தால் அந்த வீடு வளம் பெறும். ஆனால் குழந்தைகள் அழுது கொண்டிருந்தால் அந்த வீட்டின் அமைதி குறையும். அதனால்தான் அந்த புண்ணியமான மாலை நேரத்தில் குழந்தைகளை திட்டாமல் அவர்களுடன் நல்ல வார்த்தைகள் பேசவும், அவர்களுக்கு பிரார்த்தனை, நல்ல பழக்கங்கள் கற்றுக் கொடுக்கவும் முன்னோர்கள் நம்மை வழிநடத்தி வைத்தார்கள். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் மாலை நேரம் என்பது சாதாரண நேரம் அல்ல, அது ஒரு புண்ணிய தருணம். அந்த நேரத்தில் சூரியன் மறைந்து கொண்டிருக்கும் போது இயற்கையே ஒரு அமைதிக்குள் சென்று விடுகிறது. அந்த அமைதிக்குள் நாமும் கலந்து சாமி முன்னால் ஒரு சிறிய விளக்கு ஏற்றி மனம் நிறைந்த பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையின் பலன் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கும். அந்த விளக்கின் ஒளி வீட்டுக்குள்ள பரவி நம்ம குடும்பத்துக்கு அமைதி, ஒற்றுமை, ஆனந்தம் தரும். மனசுக்குள் இருந்த கவலைகள் குறையும். நாளை என்ன நடக்கும் என்ற பதட்டம் மெல்ல மெல்ல மறைந்து போகும். அந்த ஒளியோடு வரும் ஆன்மீக சக்தி நம்மை செல்வ வளத்துக்கு தள்ளிச் செல்கிறது. லட்சுமி தேவியின் அருள் அந்த நேரத்தில் வீட்டின் வாசலில் நிற்பதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் மாலை விளக்கேற்றும் பழக்கம் பத்தாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல மாலை நேரத்தில் நாமும் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். சண்டை போடாமல், கோபம் காட்டாமல், தேவையற்ற சலசலப்புகளை விட்டுவிட்டு அமைதியாக இருந்தால் அந்த அமைதியே நம்ம குடும்பத்துக்குள்ள பெரும் சாந்தியை உருவாக்கும். வீடு அடிக்கக்கூடாது, கடன் கேட்கக்கூடாது, குழந்தைகளை திட்டக்கூடாது, சூரியன் மறைந்த பிறகு புதிய உணவு சமைக்கக்கூடாது. இந்த சிறிய எச்சரிக்கைகளை பின்பற்றினால் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக, இன்னும் நிம்மதியாக சென்று கொண்டிருக்கும். இப்படி நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வழக்கங்களை மதித்து நடக்கிறோம் என்றால் அது வெறும் நம்பிக்கையாக இல்லாமல் ஒரு வாழ்க்கை முறையாக மாறிவிடும். அந்த வாழ்க்கை முறையால தான் நம்ம குடும்பம் வளம் பெறும், பிள்ளைகள் முன்னேற்றம் அடைவார்கள், பெரியவர்கள் சுகமாயும் சாந்தியாயும் வாழ முடியும். ஆகையால் அண்ணன்களும் தங்கைகளும் நாள்தோறும் மாலை நேரத்தில் ஒரு சிறிய விளக்கு ஏற்றி இறைவனை நினைத்து நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது உங்க வீட்டையும் வாழ்க்கையையும் நிச்சயம் நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும்.